அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
தேவன் எனக்கு ஒரு வார்த்தையை காட்டினாரு. நேரம் வந்தும் ஓரம் நின்று காரம் தின்பேனா, வாரம் இறுதி ஆன பின்பும் தூரம் போவேனா, கரம் நிறைய வரம் தந்தீர் சிரம் தாழ்த்தினேன். நேரம் வந்து விட்டது. வீணான வார்த்தைகளுக்கு கொஞ்ச நேரம் கூட இடம் கொடுக்காமல் நேரடியாக தேவனுடைய வார்த்தைக்குள்ள போகலாம். நான் நினைச்சேன் இன்றைக்கு முழுமையா முடிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு பாகம் ஒன்று, அடுத்த மாதம் பாகம் இரண்டு. ஒரு நிமிடம் கூட வேஸ்ட் பண்ணாம நேரடியா தேவனுடைய வார்த்தைக்குள்ள நம்ம வந்து போகலாம். எடுத்து வாசிங்க. பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் நாலு ஐந்து.
நீ தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணிக்கொண்டால்
நீ தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டால்
அதை செலுத்த தாமதியாதே,
அதை செலுத்த தாமதியாதே.
அவர் மூடரில் பிரியப்படுவதில்லை.
ஆ,
நீ நேர்ந்து கொண்டதை செய்.
இன்று தேவன் உங்களுக்கு ஆலோசனையாக தரக்கூடிய தேவனுடைய வார்த்தை, நீ நேர்ந்து கொண்டதை செய். அது காணிக்கை மட்டுமா அப்படின்னு கேட்டா, நான் இங்க காணிக்கை குறிச்சு மாத்திரம் பேச போறது அல்ல. நம்முடைய சரீரத்தை அவருக்கென்று ஒப்பு கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம் ஆத்துமாவை அவருக்கென்று பொருத்தனையாக ஒப்பு கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை காட்டிலும் நம்மளுடைய ஆவியை தேவனுக்கென்று ஒப்பு கொடுப்பது மிக மிக முக்கியமானது. ஆனால் பிரசங்கம் செய்பவர்கள் காணிக்கையை குறிச்சு மாத்திரம்தான் பேசுவாங்க. அப்படி ஒரு ஊழியர் பேசுவாரானால் அவர் தேவனால் அழைக்கப்பட்ட ஊழியன் அல்ல. நீ நேர்ந்து கொண்டதை செய் அப்படின்னா உங்களுக்கு இன்னுமாக எளிதாக புரியும் வகையில் சொல்லணும்னா, என்னுடைய பிள்ளையை ஆவிக்குரிய ரீதியில வளர்ப்பேன் என்பது நீங்கள் நேர்ந்து கொண்டது. அதை செய்ய தாமதம் செய்யாதிருங்கள். கீழே வந்து வாசிங்க, ஐந்து வாசிங்க.
நீ நேர்ந்து கொண்டதை செய்யாமல் போவதை பார்க்கிலும்
நீ நேர்ந்து கொண்டதை செய்யாமல் போவதை பார்க்கிலும்
நேர்ந்து கொள்ளாதிருப்பதே நலம்.
நேர்ந்து கொள்ளாமல் இருப்பதே நலம். நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாம இருக்கிறத காட்டிலும் நீங்க தேவனிடத்துல நேர்ந்து கொள்ளாமல் இருப்பது நலம். அது தேவனுக்கு பிரியமா இருப்பாது, வந்து இருக்காது. ஒண்ணு, நீங்க நேர்ந்து கொள்ளாம இருந்துருங்க. நேர்ந்து கொண்டதை செய்வீர்களானால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நேர்ந்து கொள்ளுங்க. நான் தேவனுக்கென்று ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் என்ன பண்ணுவேன், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து செய்வேன். சொன்னதை செய்யும் அளவும் நான் அவரை விட்டு விலக மாட்டேன். அவர் மட்டும் நம்ம என்ன பண்றோம்ல, கேட்கிறோம்ல, ஏசப்பா நான் ஒரு விஷயத்த கேட்டிருக்கேன், எனக்கு செய்யற வரைக்கும் நான் உங்களோட பாதப்படியை விட்டு ஒரு நாள விலக மாட்டேன்னு உறுதியா இருக்கும்ல. நம்ம எப்படி இருக்கணும்? என்னுடைய ஜீவனை அவருக்கென்று ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் நேர்ந்து கொண்டால் அதை என்ன பண்ணுங்க, முழுமையா கொடுத்துருங்க.
கால் பாகம் மட்டும் கொடுப்பேன், மீதி முக்கா பாகம் உலகத்துக்கென்று அப்படின்னு வாழ்வது ஆவிக்குரிய வாழ்க்கை அல்ல. கொடுத்தால் முழுமையாக கொடுத்து விடுங்க, இல்லைன்னா நேர்ந்து கொள்ளாமல் இருந்துருங்க. இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து நமக்கு நேரம் இல்லை, அதனாலதான் வேக வேகமா போறேன். நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஐந்து.
பரிசுத்தமானதை வாசி வாசி.
பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்த பின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்குக் கண்ணியாயிருக்கும்.
ஆ ம் கண்ணியா இருக்குமா? மிகப்பெரிய கண்ணியா இருக்கும். ஆமா, இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், நேர்ந்து கொண்டாச்சு, கொடுக்கணுமா அப்படின்னு பிசாசு என்ன பண்ணுவான், யோசிக்க வைப்பான். பரவாயில்ல, என்னோட ஆத்துமா உலகத்துக்கென்று, ஆவி மாத்திரம் தேவனுக்கென்று அப்படின்னு பிசாசு என்ன பண்ணுவான், உங்களை யோசிக்க வைப்பா. ஆனா நீங்க என்ன பண்ணணும், ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் தேவனுக்கென்று அப்படின்னு உங்களை முழுமையாக ஒப்பு கொடுப்பீர்களானால் கண்டிப்பாக தேவன் நீங்கள் என்ன கேட்டுக்கொண்டீர்களோ அதை செய்ய வல்லவரா இருப்பார். எனக்கு நன்ற ஆவிக்குரிய கண்களை நான் பார்க்கிறேன். நான் எதை விரும்புனனோ அது நடந்து முடிஞ்சிடுச்சுன்னு நான் வந்து சாட்சி சொல்லலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நான் விரும்பினதை தேவன் காலதாமதம் பண்ணி கொண்டிருக்கிறார்னு சொல்லிட்டு நீங்க உள்ளத்துல நினைக்கிறது தேவனுக்கு தெரியும். அதனால தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு தெள்ள தெளிவாக என்று தேவன் சொல்ல சொல்றதுனால சொல்றேன், நீங்கள் நேர்ந்து கொண்ட எதுவோ அதை செய்ய காலதாமதம் பண்ணாதீங்க. காலதாமதம் பண்ண பண்ண அவரும் உங்களுக்காக நியமித்திருக்கிற காரியத்துல காலதாமதம் பண்ணுவார். என்னுடைய ஆசையெல்லாம் அவர் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஆசையெல்லாம் என்ன, என்ன தெரியுங்களா? நீங்கள் நேர்ந்து கொண்டதை செய்து ஆவிக்குள்ளாக இருக்கும் போது அவர் உங்களுக்கானதை தர வல்லவராக இருக்கிறார். அவர் தரத்துக்கு நம்ம என்ன பண்றது இல்லை, விடுறது இல்லை. நம்ம நேர்ந்து கொள்றோம், நேர்ந்து கொண்டு அப்படியே விட்டுடுறோம். நான் நேர்ந்து கொண்டனா? நேர்ந்து கொண்டா கண்டிப்பாக என்ன பண்ணணும், நீங்க செஞ்சே ஆகணும். அவருக்காக தான் நான் சொல்றேன், வேற யாருக்காகவும் இல்லை. அவருக்காக நீங்கள் நேர்ந்து கொண்டதை செய்ய இனியும் காலதாமதம் பண்ணாதிருங்கள். நான் விசுவாசிக்கிறேன். அடுத்த தடவை இப்ப நீங்க சாட்சி சொல்லும் போது ஏதோ கடமைக்காக சாட்சி சொன்னது எனக்கு தெரியும். ஆவியில கிளியரா என்ன பண்றாரு தேவன், அனைத்து காரியங்களையும் உணர்த்துறாரு. அடுத்த தடவை சந்தோஷம் நிறைவாகும்படி நீங்க என்ன பண்ணணும், சாட்சி சொல்லணும். நீங்கள் கேட்டுக்கொண்டதை கண்டிப்பாக தேவன் அடுத்த தடவை வரும்போது செய்து விட்டார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் தேவன் வைப்பார்.
ஆமென். ஹல்லேலூயா.
நீங்கள் நேர்ந்து கொண்டதை செய்ய கால தாமதம் பண்ணாதிருங்க. மறுபடியும் வாசிங்க.
ப-
பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்த பின்பு
ஆ. அப்ப எப்படி அது பரிசுத்தமானதை விழுங்குகிறது என்ன அர்த்தம்? பிசாசு கிட்ட உங்களோட ஆத்துமாவை கொடுப்பீர்களானால் அவன் என்ன பண்ணுவான்? உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையை விழுங்கிடுவான். அவங்கிட்ட உங்களோட வாழ்க்கையை கொடுக்காதீங்கன்னா இங்க மறைமுகமாக இது இருக்கா? நான் பொருத்தனை செய்த பின்
செய்த பின்பு யோசிக்கிறதும்.
யோசிக்க கூடாது. நீங்க பொருத்தனை செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை என்ன பண்ணிடுங்க, யோசிச்சிடுங்க. பொருத்தனை செய்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க. பொருத்தனை செய்தது செய்ததாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து என்ன ஒரு பொருத்தனை செஞ்சீங்களோ நேர்ந்து கொண்டதை நீங்க என்ன பண்ணக்கூடாது, செய்யாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக செய்யணும். நான் வந்து மறுபடியும் சொல்றேன், அடிக்கோடிட்டு சொல்றேன், நான் காணிக்கையை மட்டும் சொல்லல, அது ஒரு பாகம் தான். அதை காட்டிலும் உங்களை நீங்களே கொடுக்கிறது தான் தேவனுக்கென்று பெரிதான காணிக்கை. அதுதான் பொருத்தனை. ஃபர்ஸ்ட் அதை கொடுத்துருங்க. என்னோட பிள்ளைய உலகத்தோட ஐக்கியம் கொள்ள விட மாட்டேன், தேவனுக்குள்ள என்ன பண்ணுவேன், நான் ஐக்கியத்துக்குள்ளாக நடத்துவேன் அப்படின்றது பொருத்தனை. அதை நீங்க என்ன பண்ணணும், செய்ய தாமதம் செய்யக்கூடாது. கண்டிப்பாக நீங்க என்ன பண்ணணும், செய்யணும். இன்னும் கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து. சங்கீதம் இருபத்தி ரெண்டு.
மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன்.
ஆ ஆ
அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன்.
எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு பொருத்தனை பண்றவங்களும் இருக்காங்க. நான் இதை என்ன பண்ண போறேன், இந்த பொருத்தனைய நான் வந்து தேவன்கிட்ட செஞ்சேன், இதை நிறைவேற்றி விட்டேன், சபைக்கென்று இதை நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சர்ச்சிலேயே வந்து சாட்சி சொல்றவங்களும் இருக்காங்க. அது தேவனுக்கு பிரியமானது அல்ல. தேவனுக்கு பயந்து ஒருவர் இருப்பாரானால் அவருக்கு முன்பாக, ஒரு ஊழியருக்கு, உண்மையை உத்தமமா இருக்கிற ஊழியருக்கு முன்பாக, அன்பான ஊழியரே, நான் தேவனுக்கென்று இந்த பொருத்தனையை வந்து செலுத்தும்படியாக என் உள்ளத்துல ஒரு வாஞ்ச இருக்கு, நான் செலுத்த போறேன், அது செலுத்தி முடியும் வரை நான் யாருக்கிட்டையும் சொல்ல போறது இல்ல அப்படின்னு சொல்றதுதான் தேவனுக்கு பிரியமானது. எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்றது நீங்க உலகத்துக்கு பிரியமா வாழுறீங்கன்னு அர்த்தம். அது தேவனுக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கு பயந்த ஒரு மூவரா இருக்கட்டும், ஒருவராக இருக்கட்டுமே, அவங்க முன்னாடி தேவனுக்கென்று நீங்க ஒரு பொருத்தனையை செலுத்தி விண்ணப்பம் செய்வீர்களானால் அதுவே தேவனுக்கு உகந்ததான ஒன்று. ஆஹ் இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். ஒன்னு சாமுவேல் ஒன்னு எடுத்துக்கோங்க.
ம்.
ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினொன்னு வாசிங்க.
அதற்கு ஏலி
ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினொன்னு.
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி
ஆ ஆ மறவாமல் நினைத்தருளி.
உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
ஆ ம் ஆ ஒரு பொருத்தனை பண்ணினால், பொருத்தனை பண்ணினால், ஆனால் அதை செய்யாமல் விட்டு விடல. அதை என்ன பண்ணாங்க?
நிறைவே.
செஞ்சாங்க. ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது, பால் மறந்த பின்பு அவனை என்ன பண்றாங்க? ஏலி கிட்ட கொண்டு வந்து விட்டு அவனை ஊழியத்துக்கென்று ஒப்பு கொடுத்து அதுக்கப்புறமா சாமுவேலை தேவன் வித்தியாசமாக மேன்மையாக பயன்படுத்தினார். பொருத்தனை நீங்கள் செய்து அவருக்கென்று வாழ்வீர்களானால் தேவன் உங்களை மேன்மையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அன்னாள் அப்படிதான் இருந்தாங்க. எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீர்களானால் கண்டிப்பாக அவன் பால் மறந்த பின்பு நான் உம்முடைய ஸ்தானத்துல கொண்டு வந்து வந்து நான் என்ன பண்றேன், விட்டுறேன், நீங்க நடத்துங்க அப்படின்னு அவங்களுக்கு விசுவாசம் இருந்தது. அந்த ஒரு பொருத்தனையை அவர்கள் என்ன பண்ணினாங்க, நிறைவேற்றினாங்க. அதுலயே இருபத்தி ஒண்ணு வாசிங்களேன். ஒண்ணு சாமுவேல் ஒண்ணு இருபத்தி ஒண்ணு.
எல்கானா என்பவன் கர்த்தருக்கு வருஷாந்தரம் செலுத்தும் பலியையும் தன் பொருத்தனையையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரோடும் கூட போனான்.
ஆ பலியையும் ஆ அப்போ ஒரு வீட்டுல ஒருத்தவங்க மட்டும்தான் பொருத்தனை செய்யணுமா அப்படின்னு கேட்டா இல்ல, வீட்டார் அனைவரும் என்ன பண்ணணும், பொருத்தனை செய்து ஐக்கியத்துடன் இருப்பது தேவனுக்கு பிரியமானது.
ஆமென்.
அன்னாள் மட்டும் என்ன பண்ணல, பொருத்தனை வந்து அவங்களுக்கு செலுத்தி ஆண்டவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை வாங்கல. எல்கானாவும் குடும்பம் முழுவதும் ஆசீர்வாதமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க என்ன நேர்ந்து கொண்டார்களோ அதை செய்ய காலதாமதம் பண்ணவில்லை. இதுல இப்ப இதுல நீங்க இந்த இந்த இதுல வாசிங்க, எல்கானா என்பவன் கர்த்தருக்கு வருஷாந்தரம் செலுத்தும் பலியையும் தன் பொருத்தனையையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரோடும் கூட போனான். ஒருமனம், அந்த ஒருமனப்படுதல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கணவனுக்கும் சரி மனைவிக்கும் சரி ஒருமனம் இருக்கணும். அந்த ஒருமனத்தை எப்ப தேவன் கொடுப்பாருன்னா இருவரும் இணைந்து ஜெப வாழ்க்கையில உறுதியா இருக்கும் போது கொடுப்பார். ஒன்று. இன்னொன்னு, கணவன் விசுவாசத்தில் உறுதியா இருந்து மனைவி அவிசுவாசமா இருந்தாலும், அல்லது மனைவி விசுவாசத்திலிருந்து கணவன் அவிசுவாசமா இருந்தாலும், யார் விசுவாசமா இருக்காங்களோ அவங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபம் செய்தால் கண்டிப்பாக மிக வந்து மிக விரைவில் உங்களுடைய சிறையிருப்பை தேவன் மாற்றுவார்.
ஆமென்.
விசுவாசிக்கிற மாத்திரம் வந்து கைகளை உயர்த்துங்க.
ஹல்லேலூயா.
ஜெபம் பண்ணிட்டு விட்டு விடுகிறது ஆவிக்குரிய ஜீவியம் அல்ல. நீங்கள் நேர்ந்து கொண்டதை கண்டிப்பாக செய்யணும். அங்க எல்கானாவும் சரி அன்னாலும் சரி நேர்ந்து கொண்டதை செய்தார்கள். அப்படி செஞ்சு செஞ்சதுனாலதான் ஆசீர்வாதமாய் சாமுவேல் கிடைத்தான்.
ஆமென்.
உங்களுக்கும் ஆசீர்வாதத்தை தேவன் என்ன பண்ணிருக்காரு, வைத்து வைத்திருக்கிறார்.
ஆமென்.
நீங்கள் நேர்ந்து கொண்டதை கண்டிப்பாக செய்யுங்க.
நான் நேர்ந்து கொண்டுட்டேன், ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் நான் நேர்ந்து கொண்டதை செய்து கொண்டே வந்தேன். நாலாவது மாதத்துல உலக மனிதர்கள் என்னை பார்த்து கேள்வி கேட்டதுனால என்னோட வாழ்க்கையை மாத்திட்டேன்னு சொல்லிட்டு நீங்க சாட்சி சொல்லக்கூடாது. அது ஆவிக்குரிய சாட்சி அல்ல. நீங்க நேர்ந்து கொண்டதை மரணம் வரை செய்து கொண்டே இருக்கணும்.
ஆமென்.
என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். நான் ஒரு விஷயத்த நேர்ந்து கொண்டு அந்த பாதையில் போவேனானால் அந்த பாதையை விட்டு வேறொரு பாதைக்கு நான் போகவே கூடாது. நேர்ந்து கொண்ட பாதையில் தான் போகணும். ஏன்னா என்னை அழைத்தவர் ஆவியானவர், நம்மை அழைத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென். அல்லேலூயா.
அதனால நீங்கள் நேர்ந்து கொண்டதை ஒரு நாள் என்ன பண்ணாதீங்க, செய்ய காலதாமதம் பண்ணாதிருங்க. எப்படி எல்கானா அன்னாள் எப்படி உண்மையும் உத்தமுமாய் தேவன் கிட்ட ஏசப்பா நாங்க என்ன பண்ணிருக்கோம், இதை நேர்ந்து கொண்டு இருக்கோம், கண்டிப்பா இதை நாங்க செய்வோம்னு இருவரும் என்ன பண்ணாங்க, உறுதியா இருந்தாங்க. செஞ்சாங்களா இல்லையா? செஞ்சாங்க. அது போல நம்ம நாமும் செய்வோமானால் நம்முடைய வாழ்க்கையையும் சீர்படுத்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். இன்னும் ரெண்டு காரியம் தான் நமக்கு நே வந்து வந்து நேரம் இல்லாததுனால நான் வேக வேகமா போறேன். எசேக்கியேல் நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது. எசேக்கியேல் நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்பது.
போஜன பலியையும் பாவ நிவாரண பலியையும் குற்ற நிவாரண பலியையும் அவர்கள் புசிப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இஸ்ரவேலே, பொருத்தனை பண்ணப்பட்டதெல்லாம் அவர்களுடையதாய் இருப்பதாக.
அவர்களுடையதாய் இருப்பதாக. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க தேவனுக்கென்று ஒரு பொருத்தனை பண்றீங்க, அது தேவனுக்குள்ளானதாகவும் இருக்கும், உங்களுக்குள்ளானதாகவும் இருக்கும். அது எப்படி? நீங்க தேவனுக்கென்று ஒரு ஒரு பொருத்தனை பண்றீங்கன்னா அது தேவனுக்கென்று தானே. உங்களுக்கு எப்படி அந்த வந்து அந்த ஒரு பொருத்தனையில ஆசீர்வாதம்னா, நீங்க ஒரு விஷயத்துக்காக ஜெபம் பண்ணி தேவனுக்கு என்ன பண்றீங்க, ஒரு பொருத்தனையை செலுத்துறீங்க. அதன் விளைவாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் பாத்தீங்களா, அது உங்களுக்கானது.
ஆமென்.
பொருத்தனை செய்ததினால் அந்த பொருத்தனையும் உங்களுக்கானதுதான். நீங்க தானே கொடுக்குறீங்க உள்ளத்தின் ஆழத்துல இருந்து. அப்ப அது உங்களுக்கானதும் தேவனுக்கானதும். அப்ப எங்க கொடுக்குறீங்க? இங்கதான் இங்கதான் கொடுக்குறீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே என்னோட இருதயத்தை என்ன பண்றேன், உங்ககிட்ட கொடுத்துடுறேன்னா அது உங்களுக்கானதுனாலதான் நீங்க அவர்கிட்ட கொடுக்குறீங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப மாம்சமும் ரத்தமும் ஆவியும் அனைத்துமே அவருக்கானதும் நமக்கானதும். ஏன்னா இருவரும் இருவர் அல்ல, ஒருவரா இருக்கிறதுனால தேவன் நமக்காக வந்து நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அது உண்மைனா நாம் அவருக்கென்று ஜீவனை கொடுப்பதும் உண்மையாதான் இருக்கணும்.
ஆமென்.
யாருக்கென்று கொடுக்கணும்? தேவனுக்கென்று தான் கொடுக்கணும். வேற யாருக்கிட்டையும் நான் உன் மேல உயிரா இருக்குன்னு சொல்லாதிருங்க. தேவன்கிட்ட மட்டும் நான் பண்ணுங்க சொல்லுங்க. ஏன்னா அவர் மட்டும் தான் நமக்காக சொல்லிட்டு செஞ்சார். நான் உன் மேல உயிரா இருப்பேன், உயிரையே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணல, நம்ம மேல அன்பா இல்ல, நமக்காக ஜீவனையும் அற்பமா எண்ணி நமக்காக ஜீவனை கொடுத்த ஒரே ஒருவன் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவருக்காக ஒன்னே ஒண்ணுதான், ஆவி ஆத்துமா ச வந்து அந்த ஒரு சரீரத்தை நீங்க கொடுத்துருங்க, நேர்ந்து கொண்டதை செய்யுங்க, இதை மட்டும் கொடுத்துருங்க. என்னுடைய உடலை நான் வந்து கொடுத்துடுறேன்ப்பா, ஆவியை கொடுத்துடுறேன்ப்பா, ஆத்துமாவை கொடுத்துடுறேன்ப்பான்னு வாயால சொல்றது இல்ல, சொன்னதை செய்து காட்டுவதே ஆவிக்குள்ளானவர்களுக்கு மேன்மையான ஒன்று. இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். யோனா ரெண்டு ஒன்பது.
நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், இரட்சிப்பு கர்த்தருடையது என்றான்.
ஆ ஆ ஆ இந்த இந்த ரட்சிப்பு
கர்த்தருடைய
கர்த்தருடையது என்றான்.
கீழே கீழே ஒரு வசனமா இருக்கு பாருங்க, வாசிங்க.
கர்த்தர் கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது.
ஆ அது வரைக்கும் விண்ணப்பம் செய்யாதவன் மீன் மீன் மீனுடைய வயிற்றுக்குள்ள இருக்கும் போதுதான் என்ன பண்றான், விண்ணப்பம் பண்றான்.
என்ன பண்ண?
என்ன பண்றான்? நானும் வெனில்
துதியின் சத்தத்தோடு உமக்கு
துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன்.
பாத்தீங்களா, இதுதான் அவனுடைய மிகப்பெரிய ஒரு பொருத்தனையா இருந்தது. எப்பொழுது துதியின் சத்தத்தோடு நான் என்ன பண்ணுவேன், பலியிடுவேன்.
மீன் வயிற்றில்.
எப்போ மீனின் வயிற்றிலிருந்து என்னை கொண்டு வந்து கரைக்கு சேர்த்தீங்கன்னா அப்படின்றதுதான் அவனோட உள்ளத்தின் ஆழத்துல இருந்த ஒரு வேண்டுதலா இருக்கும். அதனால நானோவெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன். இதனாலதான் தேவன் என்ன பண்ணாரு, மீனுக்கு ஒரு கட்டளை கொடுத்தாரு. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார்.
கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது.
அது அப்ப உங்களோட ஆபத்து காலத்துல தேவனை நோக்கி நீங்க கூப்பிடும் போது இப்படி தெல்ல தெளிவா இருக்கணும். இறுதி வரை நான் ஆராதனை செய்வேன், இதுதான்ப்பா என்னோட பொருத்தனை. இதை என்ன பண்ணணும், நீங்க நேர்ந்து கொண்டதை இறுதி வரைக்கும் செஞ்சுட்டே இருப்பீர்களானால் தேவன் என்ன பண்ணுவார், ஆபத்துல இருந்து உங்களை மீட்டெடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
யோனாவை மட்டும் இல்ல, யோனாவுக்கு வந்த ஆபத்து மீன், நமக்கு வர ஆபத்து எல்லாமே நமக்கு தான் தெரியும்.
ஹல்லேலூயா.
அந்த ஆபத்துல இருந்து நம்மை தேவன் மீட்டெடுக்க வேண்டுமானால் அவர்கிட்ட என்ன பண்ணணும், இந்த பொருத்தனை நான் என்ன பண்ற செலுத்துறேன்ப்பா, துதியின் சத்தம் ஒரு நாளும் என்னுடைய வாயை விட்டோ இருதயத்தை விட்டோ ஓயாது. அப்படி சொல்லிட்டு அடுத்த நாளே நீங்க துதிக்காம சுகபோகமா வாழ்வீர்களானால் அது ஆவிக்குரிய வாழ்க்கை அல்ல, நீங்க நேர்ந்து கொண்டதை செய்ய தவறிவிட்டீர்கள் அர்த்தம்.
அப்ப நீங்க என்ன நேர்ந்து கொண்டீங்களோ, துதியின் சத்தமா துதித்து கொண்டே இருங்க. எப்பப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்குது, நேரம் கிடைக்கலன்னு மட்டும் நம்ம சொல்லவே கூடாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் கொடுக்க முடியாதா? நம்ம ஒரு நிமிஷம் கூட கொடுக்கறது இல்லையே, நம்ம கொடுக்கணும். துதியின் சத்தம் என்னுடைய சரீரத்தையும் ஆவியையும் விட்டு ஒரு நாளும் ஓயாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணக்கூடாது, சுகபோகமா வாழக்கூடாது, துதித்து கொண்டே இருக்கணும். அவ்வாறு இந்த குடும்பம், இந்த ஒரு இந்த ஒரு குடும்பம் வந்து அந்த ஒரு துதியில இருக்குமானால், யோனாவை எப்படி ஆபத்திலிருந்து தேவன் மீட்டெடுத்தாரோ நம்மையும் தேவன் மீட்டெடுக்க வல்லவராய் இருக்கிறார். இன்னும் ஒன்னே ஒண்ணு நம்ம வந்து வாசிட்டு முடிக்கலாம். எடுத்து வாசிங்க. சங்கீதம் அறுபத்தி ஒண்ணு ஐந்து.
ராஜாவின் நாட்களோ தேவனே, நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர்.
ம். ஆ.
உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர்.
ஆ. தந்தீர், சுதந்திரத்தை தந்தீர்.
எனக்கு தந்தீர்.
அப்போ நாம் பொருத்தனை செய்யும் போது தேவன் அதை கேட்க வேண்டும். நான் இன்னைக்கு இதோட வந்து நான் வந்து நான் வந்து வந்து முடிக்கிறேன். அடுத்த பாகத்துல வேற ஒருத்தர் வந்துட்டு தேவனுக்கென்று ஒரு பொருத்தனை செய்தார். யாருன்னா அப்சலோம். அப்சலோம் உங்களுக்கு யாருன்னு தெரியும், தாவீதோட பிள்ளை. ஆனா தாவீதுக்கும் மாகாலுக்கும் பிறந்த பிள்ளை. மாகால்லாம் உங்களுக்கு வந்து வந்து தெரியாது. நான் அடுத்த அடுத்த மாதம் உங்களுக்கு முழு விவரமாக தேவன் உங்களுக்கு என்ன பண்ணுவார், இடைப்படுவார் நம்புறேன். அப்சலோம் அப்படின்றது, அப் சலோம் அப்படின்னா அதற்கான அர்த்தம் வேணும்னா எழுதி வச்சுக்கோங்க. அப்சலோம், அப் அப்படின்னா தந்தை, ஷாலோம் அப்படின்னா சமாதானம், சமாதானத்தின் தந்தைன்னு அர்த்தம். இது அடுத்த பாகம் நான் உங்களுக்கு தேவன் உங்களுக்கு வெளிப்படையா என்ன பண்ணுவார், விள வந்து விளக்குவாரு. நான் இதோட முடிக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் பொருத்தனை செய்வோமானால் தேவன் என்ன பண்ணணும், அதை கேட்கணும். அப்போ எப்படி இருக்கணுமா நம்மளோட பொருத்தனை அவர் கேட்கும்படியாக இருக்கணும். அங்க பார்த்தோம், எல்கானா அண்ணா எதை நேர்ந்து கொண்டார்களோ அதை செய்தார்கள். உறுதியா இருந்தாங்க. செஞ்சிட்டு, அதாவது சொல்லிட்டு விட்டு விடல, கண்டிப்பாக செய்தார்கள். அதனால அவர்களுக்கு ஆசீர்வாதம். யோனா மீனின் வயிற்றில் இருக்கும் போது துதியின் சத்தம், நான் வந்து சத் அந்த அந்த ஒரு சத்தத்தோடு தினம் தினம் உம்மை துதிப்பேன்னு சொல்லிட்டு பொருத்தனை செய்தான். அதனால் மீனின் வயிற்றிலிருந்து தேவன் அவனை காப்பாற்றினார். இங்க ரொம்ப முக்கியமாக நான் சொன்ன எல்லா நம்ம வந்து இது பார்க்க போறோம், அப்சலோம் பத்தி பார்க்க போறோம். இதை நான் இங்க வந்து ஒரு முன்னுரையாக ஆரம்பித்து பாகம் இரண்டுல உங்களுக்கு வெளிப்படையா தேவன் உங்களை எப்படி நடத்துவாரோ நடத்தட்டும். அப்சலோம் என்ன பொருத்தனை பண்ணினான், எவ்வாறு அவனுடைய பாதை இருந்தது, அதெல்லாம் அடுத்த பாகத்துல நம்ம வந்து பார்க்க போறோம். ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் என்ன பொருத்தனை செய்தீர்களோ அதை தேவன் கேட்க வேண்டும். கேட்கும்படியாக உங்களுடைய பொருத்தனை இருக்குமா வந்து வந்து இருக்குமே ஆனால் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதம் வர ஒரு நாளும் தடையாகாது. கண்டிப்பாக உங்களுக்கான ஆசீர்வாதத்தை மிக விரைவில் தேவன் தர வல்லவராயிருக்கிற விசுவாசிகள் மாத்திரமே ஹல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பா வந்து நம்ம வந்து பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த வசனத்துக்கு வாங்க, நம்ம வந்து முடிச்சிடலாம்.
பிரசங்கி
ஆஹ் பிரசங்கி வாசிங்க, அடுத்து வாசிங்க. ஐந்து நாலு ஐந்து.
ஐந்தாம் அதிகாரம் நாலு அஞ்சும் பிரசங்கில
பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம்.
நீ தேவனுக்கு ஒரு பொருத்தனைகளை பண்ணிக்கொண்டால் அதை செலுத்தும் செலுத்த
பண்ணிக்கொண்டால்
செலுத்த.
தாமதியாதே.
தாமதியாதே.
அவர் மூடரில் பிரியப்படுகிறதில்லை.
ஆ
நீ நீ நேர்ந்து கொண்டதை செய்.
நீ நேர்ந்து கொண்டதை செய். ஆ
நீ நேர்ந்து கொண்டதை செய்யாமற்போவதைப்பார்க்கிலும் நேர்ந்து கொள்ளாதிருப்பதே நலம்.
ம் இது ஒரு பாடம் தான் எனக்கும் சரி. அப்ப நம்ம நேர்ந்து கொண்டதை செய்வேன் அப்படின்னு விசுவாசம் இருந்தா மட்டும் என்ன பண்ணுங்க, நீங்க நேர்ந்து கொண்டு வாழுங்க. இல்லைன்னா நேர்ந்து கொள்ளாமல் இருப்பதே தேவனுக்கு பிரியமானது. அப்ப நீங்க இனிமேட்டு புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நேர்ந்து கொண்டதை செய்ய காலதாமதம் பண்ணாதிருங்கள். ஏன்னா அநேக காரியங்கள் இருக்கு, நமக்கு நேரம் இல்லை. அதனாலதான் நான் அடுத்த பாகத்துக்குள்ள நான் வந்து போறேன். ஆனா அடுத்த பாகத்துல தேவன் உங்களுக்கு இன்னும் தெல்ல தெளிவாக மறைப்பொருள்களை விளக்குவார் நான் நம்புறேன். அந்த அப்சலோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்சலோம் என்ன நேர்ந்து கொண்டான், அதை செய்தானா இல்லையா அப்படி நம்ம அடுத்த பாகத்துல பார்த்துட்டு நம்ம வந்து முடிக்க போறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய வாழ்க்கை யோனாவின் வாழ்க்கையா இருக்கலாம், ஆபத்தான சூழ்நிலையாக இருக்கலாம். துதியின் சத்தம் இந்த வீட்டில் இருக்கும் வரை, நாம் நேர்ந்து கொண்டதை செய்யும் வரை தேவன் என்ன பண்ணுவாரு? ஆபத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பார். ஆனால் செய்யாமல் இருந்தால் மீனின் வயிற்றுல தான் இருப்போம், ஆபத்துல தான் இருப்போம். ஆபத்து வேணுமா ஆசீர்வாதம் வேணுமான்னு சொல்லிட்டு நீங்க தான் என்ன பண்ணணும், ஜெப வாழ்க்கையில உறுதியா இருக்கணும். எனக்கு ஆபத்து வேணாப்பா, ஆசீர்வாதத்தை தாங்க.
ஆமென்.
நீங்கள் வந்துவிட்டால் ஆசீர்வாதமே எங்க கூட இருக்க மாதிரி, எங்க கூட இருங்கப்பான்னு இந்த குடும்பம் கேட்குமே. ஆனால் கடைசி வரை தேவன் உங்களோடு இருப்பார். நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நேர்ந்து கொண்டதை செய்ய ஒரு நாளும் காலதாமதம் பண்ணாதிருந் நீங்க இருங்க. நேர்ந்து நீங்க நேர்ந்து கொண்டதை செய்து கொண்டே இருப்பீர்களானால் தேவன் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அற்புதமாய் தர வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடலாம். அன்பின் பிதாவே.